ரோனி குருவியும் ஹசா யானையும். வாங்க செல்லக்குட்டீஸ். ஒரு பெரிய பச்சை பசேல்னு காடு. ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்தில் சுறுசுறுப்பாக பறக்கும் ஒரு சின்ன சிட்டுக்குருவி வாழ்ந்து வந்துச்சு. அதோட பேர் தான் ரோனி. ரோனி ஒரு நல்ல அம்மா. தன்னோட குட்டி குஞ்சுகளை பத்திரமா கூண்டுக்குள்ளே வச்சு தினமும் பறந்து போய் புழு பூச்சி எல்லாம் கொண்டு வந்து அன்பாக ஊட்டி வளர்த்துச்சு. அதே காட்டில் ஹசான்னு ஒரு பெரிய யானை இருந்துச்சு. மலை மாதிரி பலம் இருந்ததால் ஹசாவுக்கு பெரும் கர்வம். நான் தான் இந்த காட்டுக்கே பெரியவன், என்னை தாண்டி இங்கே யாரும் பலசாலி இல்லைன்னு நினச்சிச்சு. சின்ன சின்ன உயிர்களை ஹசா எப்போவும் மதிக்கவே மதிக்காது. ஒரு நாள் ஹசா ஆலமரத்து அடியில் தண்ணி குடிக்க வந்துச்சு. தண்ணி குடிச்சு முடித்ததும் அதுக்கு தான் பலத்தை காட்டி பார்க்கணுன்னு தோணுச்சு. பார்ப்போம், என் பலத்துக்கு முன்னாடி இந்த மரமெல்லாம் என்ன அப்படின்னு சத்தம் போட்டு அந்த ஆலமரத்தோட அடிமரத்தை தன் பெரிய தும்பிக்கையால் சுற்றி ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுச்சு. அந்த அதிர்வில் என்னாச்சு தெரியுமா? மேலே இருந்த ரோனி குருவியோட கூடு அதோட குஞ்சுகளோட சேர்ந்து டுமீல்னு தரையில் விழுந்துச்சு. ஐயோ பாவம், சின்ன ரோனி குருவியோட குஞ்சுகள் தரையில் விழுந்து இறந்து போச்சு. ரோனி துடு துடுத்து போச்சு. பதறி அடித்து கீழே வந்து ஹசா யானையை பார்த்து, ஏ கர்வமுள்ள ஹசாவே, என் குஞ்சுகளை ஏன் கொன்ன, உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்னு அழுதபடியே கேட்டுச்சு. ஆனால் ஹசா யானை, போ ரோனி, நீ எல்லாம் எனக்கு ஒரு பெரிய பொருட்டே இல்லை, மறுபடியும் என் கண்ணில் தென்படாத அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மிரட்டிட்டு போயிடுச்சு. அழுதபடியே பறந்து போச்சு. வழியில் தன்னோட நண்பர்களான ஒரு தேனியும் ஒரு தவளையும் சந்திச்சுது. நடந்ததெல்லாம் சொல்லி அந்த கர்வமுள்ள ஹசாவுக்கு நீங்கள் தான் பாடம் புகட்டணும்னு உதவி கேட்டுச்சு. தேனி உடனே, கவலைப்படாத ரோனி, மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தா அந்த யானைக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டலான்னு தைரியம் கொடுத்துச்சு. அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ரகசியம் திட்டம் போட்டாங்க. அது என்ன திட்டம் வாங்க பார்க்கலாம். மறுநாள் ஹசா கண்ணை மூடி மரத்தடியில் ஓய்வு எடுத்துட்டு இருந்துச்சு. தேனி மெல்ல பறந்து போய் யானையோட காதுக்குள்ளே புகுந்துடுச்சு. புகுந்து வலி தாங்க முடியாத அளவுக்கு ரிங்காரம்னு சத்தம் போட்டுச்சு. வலி தாங்க முடியாமல் யானை துடிச்சு ஆடிச்சான். அடுத்து இன்னொரு நாள் ஹசா தாகத்தில் சுற்றி திரிஞ்சிச்சு. தேனி மறுபடியும் பறந்து போய் யானையோட ரெண்டு கண்ணிலையும் ஓங்கி கொட்டிடுச்சு. விஷம் ஏறினதால யானைக்கு கண்களே தெரியாமல் போச்சு. இப்போது ஹசா அங்கும் இங்கும் அலைஞ்சு தண்ணி தண்ணின்னு சத்தம் போட்டுச்சு. இப்போது தவளையோட வேலை ஆரம்பிச்சிச்சு.
ரோனியும் தேனியும் தவளையும் சேர்ந்து காட்டில் இருக்கிற ஒரு ஆழமான சேறு நிறைஞ்ச கிணத்துக்கு பக்கத்தில் போனாங்க. தவளை அங்கே கிணத்துல ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப சத்தமாக கத்த ஆரம்பிச்சு, குவா குவா குவான்னு ஒரு அருமையான தண்ணி, எவ்வளோ குளிர்ந்த நீர், இங்கே வந்து குடித்தா தாகமே இருக்காது போல அப்படின்னு கத்துச்சான். கண்கள் தெரியாத ஹசா, ஆஹா இங்கே தான் நல்ல தண்ணி இருக்கு போலன்னு தவளையோட சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடி போச்சு. விளைவு என்னாச்சு? சலக்குன்னு ஒரு சத்தம். அந்த பெரிய ஹசா யானை அந்த கிணற்று சேற்றுக்குள்ளே விழுந்து மாட்டிக்கிச்சு. எவ்வளவு கத்துனாலும் எவ்வளோ துடிச்சாலும் அந்த யானையால் வெளியே வரவே முடியல. ரோனியும் தேனியும் தவளையும் 3 பேரும் மேலே நின்று யானையோட கர்வத்தை கண்டிச்சாங்க. ஹசாவே, உன்னோட பலம் இவ்வளவுதான், இனிமேல் நீ சின்ன உயிர்களை மதிக்க கற்றுக்கோன்னு சொல்லிட்டு அமைதியாக அங்கேருந்து போனாங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது குட்டீஸ்? பார்த்தீங்களா, யார் சின்னவங்க பெரியவங்கன்னா நம்ம நினைக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அதே மாதிரி அந்த ஹசா யானை எவ்வளோ பலசாலி, ஆனால் ஒரு சின்ன ரோனி குருவி, ஒரு தேனி, ஒரு தவளை 3 பேரும் ஒன்றா சேர்ந்ததுனால அந்த பெரிய யானைக்கே பாடம் புகட்ட முடிஞ்சுச்சு. அதனால ஒற்றுமையை தான் பலம். புரிஞ்சுதா உங்களுக்கு?